ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃப்ரீ ஜாப் அப்படின்றனால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. மகேந்திரா வேர்ல்டு சிட்டியில் இருக்க மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். Twelfth, I T I, diploma or any degree முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பெண்கள் மட்டும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரூபா உங்களோட சேலரி ப்ளஸ் போனஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா, இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணி தரோம். கம்பெனி சுற்றியுள்ள ஏரியாக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.